அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். குடும்ப தலைவியரில் பலர் சமையலறை அழுக்குகள் கறைகளை நீக்க மற்றும் கிருமிகள் பாக்டீரியாக்களை ஒழிக்க என பல்வேறு வேலைகளுக்கும் எலுமிச்சம்பழத்தை உபயோகிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இப்பழத்திலுள்ள அமிலத்தன்மையும் மணமும் கிச்சனை தூய்மைப்படுத்துவதுடன் நறுமணம் கமலவும் செய்கின்றன. அவ்வாறு செய்யும்போது ஒரு சில வகை பொருட்கள் சேதமடையவும் வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட ஐந்து பொருட்கள் எவை என்பதை வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். கவர்ச்சிக்காக மார்பிள் மற்றும் கிரானைட் கற்களால் போடப்பட்டுள்ள கவுண்டர் டாப்களை லெமன் கொண்டு சுத்தப்படுத்தினால் லெமனிலுள்ள ஆசிட் அவற்றின் நிறத்தையும் பளபளப்பையும் மங்கச் செய்துவிடும். மார்பிள் போன்ற இயற்கையாக உருவான கற்கள் மீது எலுமிச்சையின் ஆசிட் படும்போது அவற்றில் மீண்டும் சரி செய்ய முடியாத விரிசல் ஏற்படும் வாய்ப்பு உண்டாகலாம். அதற்கு பதில் இதற்கென்றே பிரத்யேகமாக தயாரிக்கப்படும் பிஹெச் நியூட்ரல் கிளீனர் கொண்டு சுத்தம் செய்தால் இம்மாதிரியான இயற்கை கற்கள் சேதமடையாமலும் மங்கி போகாமலும் பளபளப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியும். வார்ப்பிரும்பு பான் என்பது இல்லத்தரசிகளின் விருப்பமான சமையல் பாத்திரம். ஏனெனில் இது நீண்ட நாள் உழைக்கவும் சூட்டை அதிக நேரம் தக்க வைத்து கொள்ளவும் செய்யும். இதை லெமன் உபயோகித்து சுத்தம் செய்தீங்கன்னா அதிலுள்ள அமிலம் பேன் துருப்பிடிக்காமல் இருக்கவும் உணவுகள் ஒட்டாமல் இருக்கவும் அதன் மீது பூசப்பட்டிருக்கும் ஒரு வகை எண்ணெய் போன்ற பொருளை பிரித்து எடுத்துவிடும். எனவே இந்த மாதிரி பாத்திரத்தை சுத்தம் செய்ய லெமன் மற்றும் சோப்பு போன்றவற்றை தவிர்த்து சுடுநீரை ஊற்றி பிரஷினால் தேய்த்து கழுவினாலே போதும். சமையலறையில் உள்ள முக்கியமான உபகரணம் கத்தி. அதை எப்பவும் நல்ல கண்டிஷனில் வைத்திருப்பது அவசியம். கத்தி ஹை கார்பன் ஸ்டீலில் செய்யப்பட்டிருப்பதால் அதை லெமன் வைத்து சுத்தம் செய்தீங்கன்னா அதன் ஆசிட் கத்தியை ஆக்சிடைஸ் செய்துவிடும். எனவே கத்தியை டிஷ்வாஷ் சோப்பினால் தேய்த்து தண்ணீரில் கழுவி பிறகு நன்கு துடைத்து விடுங்க. எப்பவும் கத்தி கூர்மையாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். காய் நறுக்கும் பலகை போன்ற மரச்சாமான்களை லெமன் வைத்து சுத்தம் செய்தீங்கன்னா அதன் அசிடிட்டி அந்த பொருளை மிகவும் காய்ந்து போகச் செய்து வெடிப்பு உண்டாகவும் செய்யும். எனவே மரத்தாலான சமையலறை சாதனங்களை மிருதுத்தன்மை கொண்ட சோப்பினால் கழுவி துடைத்து சிறிது எண்ணெய் தடவி வைத்து விடுங்க. அவை எப்பொழுதும் புதிய தோற்றம் கொண்டு நீண்ட நாள் உழைக்கும். பொதுவாக நீண்ட நாள் உழைக்கக்கூடியவை அலுமினிய ஜாமான்கள். இவற்றை லெமன் வைத்து சுத்தம் செய்தீங்கன்னா அதன் ஆசிட் அலுமினிய பொருட்களின் நிறத்தையும் பளபளப்பையும் மங்கச் செய்துவிடும். மேலும் சிறு சிறு ஓட்டைகள் விழவும் காரணமாகிவிடும். எனவே அலுமினிய பொருட்களை டிஷ்வாஷ் சோப்பு கொண்டு ஸ்பாஞ்சினால் மிருதுவாக தேய்த்து கழுவி எடுங்க. அவை புதிய தோற்றத்துடன் நீண்ட நாள் உழைக்கும்.
ஸோ இந்த மாதிரி டிப்ஸுகளை தெரிந்து கொண்டு வீட்டில் உள்ள பொருட்களை உபயோகப்படுத்துங்க. அவை நீண்ட நாள் வரும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.